Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, நம்மை பாதுகாத்து பராமரிக்கும் அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். என் பிள்ளைகள் ஒரு நாளும் தீங்கிற்கு இரையாக கூடாது. என் பிள்ளைகள் வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பத்தோடு உங்கள் மீது தம் கண்களை வைத்து உங்களை பராமரிக்கிறார், உங்களை பாதுகாக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டாம் வசனத்திலே வேத வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார், என்றென்றைக்கும் காப்பார். உங்கள் ஆத்துமாவை காப்பார், உங்கள் சரீரத்தை காப்பார், உங்கள் குடும்பத்தை காப்பார், உங்களுக்கு உரியதை காப்பார். அதை நம்புங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக இருக்கும் அருள்நாதரை நோக்கி பார்த்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு செகண்டும் நோக்கி பார்த்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உரியதை காப்பாற்றுவார், உங்களையும் காப்பாற்றுவார். தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள். ஒரு பிசாசின் தீங்கும் ஒரு சோதனைக்காரனுடைய சூழ்ச்சியும் உங்களை மேற்கொள்வதில்லை. அவைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாற்றுகிறார். சாபம் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு உங்களை ஆசீர்வதித்து காப்பாற்றுகிறார். தைரியமாக இருங்கள். இயேசு அழைக்கிறார். பங்காளராகிய ஜப்லூன் என்ற ஒருவர் வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். அவர் ஒரு நாள் இரவிலே தூர இடத்திற்கு தனிமையாக கார் ஓட்டி கொண்டு போனார். சுற்றிலும் பயங்கர இருள், எங்கு போகிறோம் என்றே தெரியவில்லை. அந்த நிலைமையில் பயங்கர தூக்கம் அவருக்கு. திடீரென்று தூங்கி விழுந்து கொண்டிருந்தார். அப்பொழுது கரெக்டாக ஒரு ஃபோன் வந்தது. எடுத்து பேசினார் அவருடைய மனைவி. மனைவி சொன்னார்கள், நான் தூங்கி கொண்டிருந்தேன், எனக்கு ஒரு சொப்பனம் இப்பொழுதுதான் வந்தது, உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடைபெறுவதாக நான் பார்த்தேன். எங்கு இருக்கிறீர்களோ அங்கே காரை நிறுத்துங்கள், இப்பொழுதே நிறுத்துங்கள் என்றார். நிறுத்தினார். நிறுத்திவிட்டு அவர் கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிவிட்டார். அதற்குள் காலை வந்துவிட்டது. காலை எழுந்து காருக்கு முன்னே பார்க்கிறார். பயங்கர ஆழமான பள்ளம்.
அந்த பள்ளத்தில் விழுந்திருந்தால் மரித்தே போயிருப்பார். சரியான நேரத்தில் ஆண்டவர் மனைவிக்கு சொப்பனத்தை காண்பித்து அவருக்கு வார்த்தையை கொடுக்கும்படி செய்தார், காப்பாற்றினார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். உங்கள் ஆத்மாவும் உங்கள் வாழ்க்கையும் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானது. நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். ஏன் வாழ வேண்டும், உன் உயிரை மாய்த்து கொள்ளட்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடும். ஆண்டவருக்கு நீங்கள் மிகவும் விசேஷித்தவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் இருப்பது அவருக்கு அவசியம், அவருக்கு அவசியம். யார் உங்களை தேடினாலும் தேடாமல் போனாலும் பரவாயில்லை, இயேசு உங்களை தேடுகிறார். என் பிள்ளை மூலமா இதை நான் உலகத்தில் நிறைவேற்ற வேண்டும், என் பிள்ளை வாழணும், ஆகவே என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. உங்களை காப்பாற்றுவார், உங்களை வாழ வைப்பார், உங்களை வழி நடத்துவார், உங்களுக்கு உரியதை தருவார். பள்ளத்தாக்கிலே விழுந்து மாண்டு போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்து அருமையான மனைவி, அருமையான கணவர், அருமையான பிள்ளைகள், அருமையான பெற்றோர் கொடுத்து தீர்க்க தரிசனமாக அவர்கள் மூலமாக பேசி உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். தைரியமா இருங்க. உங்க குடும்பத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களை வழி நடத்தட்டும். பாக்கியம் பெறுவீர்கள். God bless you. ஏசப்பா, உங்கள் பிள்ளைகளை பத்திரமாய் காப்பாற்றும். தூர இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும், படித்து கொண்டிருக்கும் குடும்பத்தினரை பத்திரமாய் காப்பாற்றும், காப்பாற்றும் அப்பா, காப்பாற்றும். உமது ரத்தத்தை அவர் மீது நாங்கள் பூசுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் எல்லா நாளிலும் அவர்களை பத்திரமாய் காத்து குடும்பம் முழுவதிலும் ஒரு பாதுகாவலின் மறைவிலே இருக்கும்படி அருள் புரியும். உமது பாதுகாவலின் மறைவிலே இருக்கும்படி அருள் புரியும். அவர்களை முத்தமிட்டு அணைத்து கொண்டு காத்து கொள்ளும் அப்பா. ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளும். ஒருவராவது வழிவிட்டு போகாதபடி பத்திரமா இருக்கும்படி கிருபை செய்யும். வழி தவறவே கூடாது. ஆண்டவரே, உமது ஜீவன் இறங்கட்டும் அப்பா. அவர் வேலை செய்யும் ஸ்தலத்திலே தீங்கை கொண்டு வரும் மனிதர்களோ பிசாசோ அவர்களை தொடாதபடி காத்துக்கொள்ளும் அப்பா, காத்துக்கொள்ளும் அப்பா. மந்திரங்களோ தொடாதபடி காத்துக்கொள்ளும் ஏசுப்பா. உமது ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறோம் அப்பா. வேறு டீச்சிங்ஸோ பிள்ளைகளை தொடாதபடி காத்துக்கொள்ளும் ஏசுப்பா. பத்திரமாய் காத்துக்கொள்ளும். உமது வெளிச்சம் பிரகாசிக்கட்டும், நன்மை உண்டாகட்டும். எல்லாவற்றிலும் உமது பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாவல் உண்டாயிருக்கட்டும், பாதுகாவல் உண்டாயிருக்கட்டும். நீர் இந்த அருளை தருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் உமது வசனத்தை அவர் பிடித்துக்கொண்டு உம்மையே நோக்கி பார்க்க கிருபை தாரும். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இணைந்து பங்காளராக எப்பொழுதும் ஒவ்வொரு மாதமும் இருந்து பாதுகாவலை அனுபவிக்கும்படி அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you. Have a wonderful day.
July ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.